புனிதர் சபினஸ் பொலேட் நகர புனிதர் சபினஸ் டயோக்லேசன் என்ற அரசனின் அடக்குமுறைகளை எதிர்த்து உயிர்த்தியாகம் செய்த கிறிஸ்தவ ஆயர் ஆவார் சரித்திரவியலாளர்களின் படி ஏற்றுயம் மற்றும் ஊம்பிரியா நகரங்களின் ஆளுநரான வெனசிஷன் என்பவன் சபினஸ் மற்றும் இவரது திருத்தொண்டர்களை தொண்டர்களை அசிசி நகரில் கைது செய்வித்தார் அரசன் டயோக்லேஷனின் ஆணைப்படி கிறிஸ்தவர்கள் அனைவரும் பிற கடவுளர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லது இவர்களின் உடைமைகளை பறிமுதல் செய்துவிட்டு இவர்கள் கொல்லப்பட வேண்டும் என்பதாகும் மிக சிறந்த முறையில் பின்பற்றிய சபினசின் விசுவாசத்தை சபினஸ் மக்களை தூண்டுவதாக குற்றம் சாட்டினான் மறித்த இயேசு மூன்றாம் நாள் மறித்தவரிலிருந்து உயிர் திழந்ததாக கூறியதை கேட்ட வெனசெஷன் சபினசையும் அவ்வாறு செய்ய அழைத்தான் சபினசின் கைகளை வெட்டி எறிந்தான் இவரது திருத்தொண்டர்கள் பயத்தால் அஞ்சி நடுங்கினர் ஆனால் அவர்களை அஞ்சாதிருக்க கூறினார் கிறிஸ்துவ விசுவாசத்தில் உறுதியாக இருக்க உற்சாகப்படுத்தினார் ஆனால் திருத்தொண்டர்கள் அனைவரும் இரும்பு கொக்கிகளால் உடல் முழுவதும் கிளிக்கப்பட்டு மறித்தனர் அதன் பின்னர் சிறையில் அடைக்கப்பட்ட சவினஸ் மீது இரக்கம் கொண்ட செரீனா என்ற பெண்ணொருவர் இவர் மீது பரிதாபம் கொண்டு இவருக்கு பணிவிடைச் செய்தார் சிறையில் பிரப்ரியே பார்வையில்லாத ஒரு கைதியின் பார்வையை சவினஸ் மீட்டுக் கொடுத்தார் இயற்கையாகவே சிறிது கண் பார்வை குறைவாயிருந்த இருந்த இதனை கேள்வி பார்த்ததும் சவினஸிடம் சென்று தம்மையும் குணப்படுத்துமாறு கூறினான் தமது வல்லமையுள்ள ஜெபத்தினால் ஆளுநரின் பார்வையை திரும்பப் பெற்று தந்த சவினஸ் வெனசிஷியனை மனம் மாற வைத்தார் வெனசிஸ்டின் கிறிஸ்துவை விசுவாசித்தான் பின்னர் அவனே சபினசுக்கு பாதுகாப்பு அளித்தான் இதனை கேள்விற்று அரசன் மேக்ஸ்மியானஸ் ஹெரிகோலியஸ் லூசியஸ் என்ற அரசு அதிகாரியிடம் இதனை விசாரிக்க சொன்னான் வெனசிஸ்டின் இவரது மனைவி மற்றும் இரண்டு மகன்கள் ஆகிய நால்வரும் அசிசி நகரில் வைத்து லூசியஸால் தலை துண்டிக்கப்பட்டு கொல்லப்பட்டனர் அதன் பின்னர் ஸ்பெலோட்டோ நகரில் வைத்து சபினஸ் அடித்தே கொல்லப்பட்டார் இவரது நினைவு நாள் டிசம்பர் முப்பதாகும் ஜபம் அன்பு இறைவாம் நாங்கள் ஜபத்தின் வழியாக தூய ஆவியின் வழிகாட்டுதலோடு நீதிக்காக குரல் கொடுக்கவும் உண்மை உறக்க பேசுபவர்களாகவும் வாழ உமது ஆசை வேண்டி உம்பாதம் சரணடைகின்றேன் ஆமீன் தூய சபினஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்